கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, திருரத்தம் உனக்காக, திருந்திடு என் மகனே, திருரத்தம் உனக்காக, திருந்தி வா என் மகளே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக ஒரு சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பதற்காக நாங்கள் உங்களை தேடி வந்திருக்கிறோம். ஆகையினால ஆங்காங்க இருக்கிற ஊர் பொதுமக்கள், சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், தாய்மார்கள், நீங்கள் யாவரும் இந்த பிரார்த்தனையில வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். ரொம்ப நேரம் இல்ல, ஒரே ஒரு பத்து நிமிஷம் தான். பத்து நிமிஷம் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக, உங்களுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக, இந்த ஊரினுடைய ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம். ஆகையினால ஆங்காங்க இருக்கிறவங்க ஒரு பத்து நிமிஷம் நேரத்தை கொடுங்க. எதற்கோ நீங்க நேரத்தை கொடுக்கறீங்க, ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்காக ஒரு பத்து நிமிடம் நேரத்தை கொடுங்க. நிச்சயமாகவே இந்த வார்த்தைகள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே ஏராளமான நன்மைகளை செய்தார். அவர் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போனாரோ, எந்தெந்த கிராமத்திற்கெல்லாம் போனாரோ, எந்தெந்த பட்டணத்திற்கெல்லாம் போனாரோ, அந்தந்த ஊரிலெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மையை செய்து கொண்டே போனார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்க ஊருக்குள்ள உங்க தெருவுக்கு இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். ஏனென்றால் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன், அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தையின்படி இங்கே வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக. இயேசு கிறிஸ்துவை குறித்து வேத வசனம் சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே ஒரு ஊருக்கு போகிறார். நாயன் என்கிற ஒரு ஊருக்குள்ளே போகிறார். அங்கே ஒரு விதவை தாயார் கண்ணீரோடு கூட அழுது கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய ஒரே ஒரு மகன் மரித்து போனான். மரித்து போனதன் நிமித்தம் ஒரு தாய் அழுது கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஊருக்குள்ளே போய் பாடையை தொடுகிறார். அடக்கம் பண்ணுவதற்காக அந்த வாலிபனை கொண்டு போறாங்க. தாய் அழுது கொண்டே போகிறார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து அந்த தாயை தேடி போய் அங்கே ஒரு அற்புதம் செய்கிறார். மரித்து போன வாலிபனை உயிரோடு எழும்ப பண்ணி ஒரு அற்புதத்தை இயேசு கிறிஸ்து அங்கே செய்கிறார். பாருங்க, மரித்த அந்த வாலிபனை உயிரோட எழுப்பி அந்த தாயிடத்துல ஒப்பு கொடுக்கிறார். பாருங்க, அந்த தாய்க்கு எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷம் வந்திருக்கும். பாருங்க, ஒரே ஒரு மகன் மரித்து போனான், அவனை அடக்கம் பண்றதுக்காக கொண்டு போறாங்க. அந்த தாய் அழுதுகிட்டே போறாங்க. ஆனா நடந்தது என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்றால் அங்கே ஒரு அற்புதம் செய்தார். அங்கே ஒரு அற்புதம் செய்தார். அங்கே ஒரு அற்புதம் செய்ததன் நிமித்தம் அந்த தாயினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மகிழ்ச்சி. அந்த இயேசு கிறிஸ்து மாறாத தேவனாயிருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாயிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து தான் இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லாம, வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம, வாழ்க்கையில சமாதானம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் கொடுப்பதற்கு இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார். உங்களை தேடி வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். ஆங்காங்க இருந்து கொண்டு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தகப்பன்மார்களே, நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வருவார். உங்களுக்கு சந்தோஷம் தருவார், சமாதானம் தருவார், நிம்மதி தருவார். நாயின் ஊர் விதவை தாயாரை தேடி போய் அழுது கொண்டிருக்கிற, கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற அந்த தாயாரை தேடி போய் அற்புதம் செய்த இயேசு இங்கேயும் வந்திருக்கிறார், இங்கேயும் வந்திருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அன்னைக்கு எப்படி வாழ்ந்த நாட்கள் அற்புதம் செய்தாரோ அதே போல உங்களுக்கும் அற்புதம் செய்வார். நீ யாரா இருந்தாலும் சரி, இயேசுவே அப்படிங்கிற அந்த பெயரை சொல்லி கூப்பிடுங்க. அவர் உங்க பக்கத்துல வருவார், உங்களுக்கு சுகம் தருவார், வாழ்வு தருவார். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் சுகவீனப்பட்டு மரணப்படுக்கையில மருத்துவமனையில் இருந்தேன். எப்படி வந்து நான் உங்களுக்கு சொல்றேன், அதே போல ரெண்டு பேர் வந்து சொன்னாங்க, ஐயா நீ இயேசுவை நம்புங்க, இயேசுங்க இயேசுவை நம்புங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க, சுகம் கிடைக்கும்னு சொன்னாங்க. பாருங்க, அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருகாமையில வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்று வரைக்கும் நான் சுகத்தோடு இருக்கிறேன். அதனால்தான் உங்க மத்தியில நின்று இன்னைக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்களும் இயேசுவை நம்புவீர்கள் என்றால், இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால், அந்த நாயினூர் விதவை தாய்க்கு மகிழ்ச்சியை கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். ஆங்காங்க இருக்கிறவங்க இருக்கிற இடத்துல இயேசுவை நோக்கி நீங்க கூப்பிடுங்க. பரலோக பிதாவே, இந்த நாள்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம், அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்காய் ஜெபிக்கிறப்பா, நீங்க நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நாயின் ஊருக்குள்ள போய் அந்த விதவை தாயாருடைய கண்ணீரை மாற்றி களிப்பாய் மாற்றி ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு இந்த கிராமத்தில் இருக்கிற, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களை ஏசப்பா நீங்க ஆசீர்வதிங்க. சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, நிம்மதி இல்லாம இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். இந்த ஊரை ஆசீர்வதிங்க, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.